ஐயா வந்து ஒரு நாத்தியவாதி, பகுத்தறிவு சிந்தனை பெரியாருடைய கொள்கையில் அது வேணும். ஏன்னா மாற்றி மாற்றி நம்ம செஞ்சிருவோம். நல்லா கும்பிட்றது தப்பு இல்லை. ஒரு ஆள் பெருமாவில்ல சுண்டல் வாங்கி தின்றுட்டு அப்படி அங்கே உள்ள எதிர்த்தாப்புல உள்ள செவத்தில் தொடச்சார். வெளியே போய் தொடச்சிட்டு கையில் சுமல் வருதான்னு பாப்புன்னு சொல்லி ரெண்டு கையிலையும் அப்படின்னு மோந்து பார்த்தார். மறுபடியும் சுமல் வருது அப்படின்ட்டு ஒரு 4 தடவை அப்படின்ட்டார். பக்கத்தில் ஒரு 15 பேர் கூட்டிட்டாங்க. அங்கே ஏதோ ஒரு முக்கியமான சாமி இருக்கு போலடா, தனியாக போய் அங்கே கும்பிட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்ட்டு பின்னாடி வந்து 4 பத்தி குச்சி உண்டி வச்சு கும்பிட்டான். அடுத்து வந்து பேரவே வச்சுட்டான். வச்சுட்டு சூடம்னு சொல்லி 3வது வருஷம் அந்த பக்கம் வரார். பெரிய கும்பாபிஷேகம் நடத்திட்டாங்க கோயில் கட்டி. அதான் எதுக்கு சொல்கிறேன்னா வேடிக்கையாக சொல்கிற விஷயம் இல்லை. சிலர் அப்படித்தான் செஞ்சுருவோம். கோயிலுக்கே போய் பாருங்களேன், பெரிய கூட்டம், ஒரு சாமி கும்பிடுன்றார். ஐயா உங்களை சாமியை பார்க்க உடனே பார்க்க முடியாங்க, 50 ரூபா கட்டணம் கொடுங்க, 2 மணி நேரத்தில் சாமியை பார்க்கலாம். நான் ரொம்ப வேகமாக பார்க்கணுங்க, அப்போ 100 ரூபா விடுங்க, 1 மணி நேரத்தில் காட்டுறோம். உடனே பார்க்கணும், 500 ரூபா விடுங்க அப்படின்ட்டு சாமி இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன், இந்தா பாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா சாமி விரட்டிட்டு வர அளவுக்கு இப்போ ஆன்மீகத்தில் அப்படி போயிடுச்சு. அதுக்காக நம்ம தப்புன்னு சொல்லக்கூடாது எல்லாரும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு காலத்து விவேகானந்தர் இருந்தார். 100 இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், சிற்பமாய் காட்டுகிறேன். இது விவேகானந்தர். நித்யானந்தர் என்ன சொல்கிறாருன்னா, 100 இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், கற்பமாய் காட்டுகிறேன். அது போக முடியுமா அந்த பக்கம்? அப்படியே அவர் என்ன செய்கிறார் அதுக்கு மாற்றி செய்கிறான். அப்புறம் நம்ம என்னத்தை செய்ய முடியும் பாப்பா? இப்படி தான் சரின்ட்டு போகிறோம்.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.